திருப்பாவைப் பாடல்களும் விளக்கமும் பாடல் இருபத்தொன்று ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி ராகம் நாதநாமக்ரியா ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதழுப்பமாற்றாதே பால் சுரியும் வள்ளல் பெரும்பசுக்களாற்ற படைத்தான் மகனே அறிவுராயூற்றமுடையாய் பெரியாய் உலகினல் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கணாற்றாது வந்துன் அடிபடியு மாபோலை போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய் பொருள் பாத்திரங்கள் நிரம்பி வழியும் வகையில் பாலைச் சுரக்கும் பசுக்களுக்கு உரிமையாளரான நந்தகோபனின் மகனான கண்ணனே எழுவாயாக வேதங்களால் போற்றப்படுபவனே பலசாலியே வேதங்களாலும் அறிய முடியாத பெரியவனே உலகிற்கே வழிகாட்டும் சுடரே எழுவாயாக உன்னை எதிர்த்த அரசர்கள் வலிமையிழந்து உன் வீட்டு வாசலில் உன் பாதத்தில் விழ காத்து கிடப்பது போல நாங்களும் உன் திருவடியை வணங்குவதற்கு காத்திருக்கிறோம் விளக்கம் கண்ணனுக்கு பயந்த மன்னர்கள் பயத்தால் அவனை வணங்க காத்திருந்தார்கள் இவ்வாறு இறைவனை வணங்குவதில் பயனில்லை ஆனால் அவனது திருவடியே தஞ்சமென்று ஆயர்க்குலப் பெண்கள் வந்தார்கள் இந்த ஆத்மார்த்த பக்தியையே இறைவன் விரும்புகிறான்